அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ promo. முரளிகிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப அஞ்சலி இருந்துட்டு ஜூஸ்ல விஷத்தை கலந்து எண்ணெயை குழந்தையும் அணுவணுவா சாகடிக்கிறேன்னு சொன்ன இல்லையா, அதை தாண்டா நான் உனக்கு கலந்து கொடுத்தேன், அந்த ஜூஸை தான் நான் குடிச்சேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல அணுவணுவா சாக போறடான்றாங்க. எப்படிடா வயிற்றுல இருக்கிற அந்த பிஞ்சு குழந்தைய அணுவணுவா சாகடிக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முடிவெடுத்த, கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கன்றது இல்லைல்ல, இந்த அளவுக்கு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்க, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடான்றாங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு ஜென்மத்தை நான் பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இனிமேல நீ உயிரோடு இருந்தா ஒரு பிரயோஜனமும் இல்லடா, நீ சொன்னல எங்களை அணுவணுவா சாகணும்னு சொல்லிட்டு இப்ப சொல்றேன் கேட்டுக்கூடா, நீ அணுவணுவா சாகிறத என் கண்ணு முன்னாடி நான் பார்க்கணும்டா அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல முரளிகிருஷ்ணா இப்படி பண்ணிட்டே இல்லை, எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணலையா நீ, அதே மாதிரிதான் நானும் உனக்கு பண்ணேன்னு அஞ்சலி சொல்றாங்க. அந்த இடத்துல அவங்க ஜூஸை குடிச்சதுனால அந்த விஷமுமே வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குது. இரும்புறாங்க. இரும்பி இரும்பி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரத்தம் வாமிட்டா எடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயே முரளிகிருஷ்ணாவும் மயங்கிடுறாங்க. அப்புறம் அஞ்சலிக்கு அது கஷ்டமா இருந்தாலுமே அவங்க பண்ண எல்லா நம்பிக்கை துரோகங்களையும் நினைச்சு பாக்குறாங்க. அந்த இடத்துல முரளிகிருஷ்ணா இறந்துமே போயிடுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.